வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவின் கனேடிய தமிழ் செய்திகளுடன். பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதாவது கனடாவின் கிச்னர் பகுதியிலே ஒரு வீடு ஒன்றிலே கடந்த திங்கட்கிழமை காலை ஒரு மோசமான தீ விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. ஸ்ட்ராஸ்பர்க் சாலையில் இருக்கின்ற நானூற்றி தொன்னூற்றி ஒன்பதாவது இலக்க வீட்டில் தான் இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இந்த வீடு கிச்னர் தீயணைப்பு நிலையத்திற்கு அருகிலே இருக்கின்றது. தீயணைப்பு நிலையம் இலக்கம் ஒன்றுக்கு அருகிலே இருப்பதன் காரணமாக உடனடியாக தீயணைப்பு வீரர்கள் அந்த இடத்திற்கு விரையக்கூடியதாக இருந்தது. பெரும் போராட்டத்தின் மத்தியிலே அந்த வீட்டினுடைய பேஸ்மெண்டிலே சிக்கியிருந்த இரண்டு நபர்களை தீயணைப்பு வீரர்கள் மீட்டார்கள். இந்த மீட்பு சம்பவத்தை துணை தீயணைப்பு தலைவர் பேட்ரிக் ஹலோரன் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். நேர்களே, இந்த தீ விபத்துக்கான காரணம் தொடர்பான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த தீ விபத்திலே யாருக்கும் எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதேவேளை அந்த வீட்டினுடைய உரிமையாளர் செய்தியாளர்களுக்கு தெரிவிக்கையிலே அனைவரும் பாதுகாப்பாக வெளியேறியதிலே தனக்கு மகிழ்ச்சி என்றும் குடியிருப்பாளர்கள் மீண்டும் வீட்டிற்குள் குடியேற குறைந்தது ஆறு மாதங்கள் ஆகலாம் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். மேலும் தன்னுடைய காப்பீட்டு நிறுவனம் தீ விபத்து குறித்து விசாரணை நடத்தும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். தீ விபத்துக்கான காரணம் அல்லது சேத மதிப்பீடு குறித்த தகவல்கள் அதிகாரிகளினுடைய உத்தியோகபூர்வ அறிக்கையின் பின்னர் தான் வெளியாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நேயர்களே, கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.